அஜஹ அப்படின்னா தடைகளை விளக்குபவன் அஜஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். நாம் பகவானை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோம். ஆனா அந்த ஆசையை நம்ம அடையாம இருக்கிறது நிறைய தடைகள் வருது இல்லையா? அந்த தடைகளை விலக்கி கொடுக்கறதுனால அவனுக்கு பேர் என்ன சொல்றாரு? அஜஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அஜஹ அப்படின்னா இன்னொரு அர்த்தம் கொடுக்குறாரு, பிறப்பற்றவன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிறப்பற்றவனுக்கு பேரும் அஜஹ. எவனொருவனுக்கு ஜ ஜனிதம் பிறப்பிலையோ, ந ஜாயதோ ந ஜனிஷ்யதி, பிறக்காதவன் பிறப்பு எடுக்காதவன், அதனால உனக்கு பேரு அஜஹ. அஜோ நித்ய சாஸ்வதோ எம் புராணோ அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. ஸோ இப்படி அஜதி கச்சதி க்ஷிபதி இது அஜஹ அப்படின்னு அர்த்தம் கொடுக்குறார். அஜஹ அப்படின்னா ஒரு பக்தனுடைய இதயத்துக்குள்ள நுழைந்து உள்ள போய் தங்கறதுனால அவனுக்கு பேரு அஜஹ அப்படின்ற இன்னொரு அர்த்தத்தையும் கொடுக்கிறாரு. இன்னொரு அர்த்தம் கொடுக்கிறாரு, அகார வாச்சியதக ஜனதக அஜஹ. அகாரம் அப்படின்ற ஒரு வார்த்தையினால் அறியப்படுறதுனால அவனுக்கு பேரு அஜஹ. ஸோ பகவானை எதனால தெரிஞ்சுக்கலாம்? அ அப்படின்ற வார்த்தையை தெரிஞ்சுக்கலாம். அக்ஷரானாம் அகாரோஸ்மி, கிருஷ்ணர் சொல்றாருல பகவத்கீதையில, அக்ஷரங்களுக்குள்ள நான் யாரு? அகாரம் அ அப்படின்னு சொல்லி சொல்றார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன். சோ அ அப்படின்ற எழுத்துக்கு நான் தான் மூலம் அப்படின்ற அந்த விஷயம் சொல்றதுனால அவனுக்கு பேரு அஜஹ.